வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து ஒரு மேசி ஃபெர்குசன் மினி டிராக்டருங்க. இந்த மினி டிராக்டர் கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு பார் கட்டும் கலப்பைங்க. இது இரண்டுமே கொடுத்துற விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Massey Ferguson tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய ஒரே ஐநூற்றி அறுபது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய மினி டிராக்டருங்க. இந்த மினி டிராக்டரும் பார்க்கலப்பையும் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ் லிங்க் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மேசிஸ் ஃபெர்குசன் அறுபது இருபத்தெட்டு மினி டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இருபத்தி எட்டு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. ஃபோர் வீல் மூவிங் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே இருக்கக்கூடிய ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபது மணி நேரம் உபயோகப்படுத்துனால வண்டி வந்து பக்காவான கண்டிஷனில் இருக்குதுங்க. ஒரிஜினல் பெயிண்ட்டு, எங்கேயுமே பெயிண்ட் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாதுங்க. சேற்றளவு பணிகளில் ஈடுபடாத வண்டிங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், கமலந்த டயர் நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு பம்பர் எல்லாமே நல்லா ஹெவியாக போட்டிருக்காங்க. இந்த வண்டி கூட பார்த்தீங்கன்னா ஒரு பார் கட்டும் கலப்பைங்க. பார் வந்து உங்களுக்கு வந்து என்ன சைஸ் வேணாலும் வந்து அமைச்சக்கூடிய அளவுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து நெட்டை லூஸ் பண்ணி விட்டு ஃப்ரேமில் வந்து நீங்கள் சைடில் வந்து இழுத்து வச்சுக்கிற மாதிரி டைப் கொண்ட பார் கலப்பைங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஏடு கொண்ட பார் கலப்பைங்க. இரண்டு ஏடு வேணாலும் வச்சுக்கலாங்க, மூணு ஏடு வேணாலும் வச்சுக்கலாங்க. உங்களுக்கு மேலே ஏற்றிக்கிற மாதிரி இறக்கிற மாதிரி வசதியில் இந்த கலப்பை இருக்குதுங்க. உங்களுக்கு பார் கட்டக்கூடிய கலப்பைங்க. உங்களுக்கு வந்து கலப்பை ஃப்ரேமு எல்லாமே வந்து ஹெவி டைப்பில் இருக்கக்கூடிய பார் அமைக்கக்கூடிய கலப்பைங்க. இந்த மினி டிராக்டரும் பார் அமைக்கக்கூடிய கலப்பையும் சேர்த்து பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் பவானி அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த மேசி ஃபெர்குசன் அறுபது இருபத்தெட்டு மினி டிராக்டரும் பார் கலப்பையும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்பட்ட விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த மேசி ஃபெர்குசன் அறுபது இருபத்தெட்டு மினி டிராக்டர் கூட இந்த பார்க்கட்டும் கலவையை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.